வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பர்வதமலையை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பர்வதம் என்றால் மலை என்று பொருள் அதற்கு சொல்லுவாங்க. பர்வதமலை வந்து எல்லா மலைகளுக்கும் வந்து ஒரு அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே மூணு மலை தான் வந்து ரொம்ப கடினமான மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலையில் பர்வத மலையும் ஒன்று. அந்த மலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறத நீங்களே வாங்க பார்க்கலாம். கீழேருந்து எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்?
ஒன்று
ஒரு கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் போனோம்?
மூணு ஆறு ஆறு
ஆறு கிலோமீட்டரா? என்னடா இதில் மொத்தமே நாலு கிலோமீட்டர்னு சொன்னாங்க.
ஒன் ஹவர் ஆகும்.
ஐயோ, எங்கெல்லாம் பார்த்தா ஏறுற மாதிரி இருக்கா இல்லையா?
ஏறுடி.
ஏறிடி. நம்மளை பற்றி பாசிட்டிவாக தான் நம்ம தான் தான். சரி பரவாயில்ல, ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்து நாங்கள் குல்காண்டி இதெல்லாம் விற்கிறாங்க. அந்த பையன்கிட்ட வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த பையனுக்கு நீங்கள் ரொம்ப நன்றி சொல்லுவீங்க. அவ்வளோ தாகத்தில் வருவீங்க. இங்கே வந்ததும் உங்களுக்கு இதை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்கி சாப்பிடுங்க. நண்பர்களே, இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. அது ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன் நான். அது என்னென்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, தென் மகாதேவ மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி ஒன்று இருக்குது. அந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு படி இந்த இதெல்லாம் இருக்கும். படிக்கட்டில் நடந்து போகிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கடாலடி வழியாக போகணுன்னா நீங்கள் செத்துருவீங்க. இப்போ நம்ம போயிருக்க வழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வழி. அதில் தான் நம்ம போக போகிறோம். நம்ம போகிற பாதை சிங்கப்பாதை. அந்த பாதையில் போய் தான் நம்ம மல்லிகார்ஜுன கோயிலில் போய் ரீச் ஆக போகிறோம். மயக்கம் வருது. இது நம்ம போகிற வழியில் பார்க்குற ரெண்டாவது கடை. இங்கே தான் வந்து தண்ணி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆரம்பத்தில் தண்ணியெல்லாம் தேவைப்படாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ எக்கச்சக்கமாக தேவைப்படுதுங்க தண்ணி.
வாட்டர் பாட்டில்னால் வாங்கிக்கோங்கண்ணா. Lemon soda, Tata glucose, paneer soda. குறிப்பிட்ட அளவுக்கு கடையே கிடையாது. சரி, நீங்கள் போய் வந்து கூட கூழ் இருக்குது, கூழ் கூட சாப்பிடுங்க.
ம்
வாட்டர் பாட்டிலே காலி எடுத்துன்னு வரீங்க. முக்கால்வாசி மலையாண்ட போனால் தான் கடை இருக்கு.
பார்த்து போங்க, மயக்கம் நடத்திருக்கீங்க.
ஏ தண்ணி கொண்டாங்கப்பா. ஒரு ஸ்டிக்கு ஸ்டிக்கு பிடிச்சி கொடுங்க அவருக்கு. சற்று முன்பு மலையே ஏற முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல.
நண்பர்களே, இதுக்கு மேலே உட்காந்தோம்னா நம்ம எத்தனை மணிக்கு போய் சேருவோன்னு தெரியாது. ஏன்னா நம்ம கிளம்புனது வந்து கரெக்டாக பதினொன்றரை மணி. அப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஒன்று ஆயிடுச்சு. இன்னும் பாதி தூரம் கூட போகல. நம்ம நம்ம கண்டிப்பாக போகணும். வாங்க போகலாம்.
அம்மா, நீ எவ்வளவு தூரம் நடக்கணும்?
நீ எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரில. கண்டிப்பாக உங்களோட தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்களோட தன்னம்பிக்கை தான் உங்களை வந்து ரொம்ப தூரம் கூப்பிட்டு போகும். எனக்கு வந்து கால் வலின்னு நினச்சேன். அதே மாதிரி என்னால் ஏற முடியாதுன்னு நான் ஆரம்பத்தில் நினச்சிட்டேன். அந்த நினப்பு தான் வந்து என்னை இன்ன வரைக்கும் போக விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு.
இது மறக்க முடியாத ஒரு இது. இதெல்லாம் ஏற முடியாது.
வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத நாள் வேணும், அந்த ஒரு நாளை வந்து நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக மறக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வாங்க.
கொஞ்சம் கல்யாணம் பண்ணாங்க வயசானவங்களாம் இந்த வழியால ஏற முடியாது. எங்களாலே ஏற முடியல.
நண்பர்களே, இப்போ நம்ம ஏறிட்டு இருக்க வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறங்கிட்டு இருக்காங்க. காலையிலே ஏறினவங்க போல் அவங்க மலைக்கு. அவங்க எல்லாருமே வந்து நம்மள்ட்ட பேச்சு கொடுத்து தண்ணி வேணுமா அது வேணுமான்னு கொடுத்து குளுக்கோஸு இதெல்லாம் அவங்களே வந்து கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன்னா மலை ஏறுறது வந்து இந்த பாடியெல்லாம் ஏறாது, இது எங்கேயே சுருண்டு விழுந்துரும், இதுக்கு தண்ணியை கொடுத்தாவது அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல். அதனால் தண்ணியெல்லாம் கொடுத்து நம்மளை ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. நண்பர்களே, இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியும் ஒன்று சேருது. அப்புறம் இங்கேருந்து நம்மளோட பயணம் எல்லாமே வந்து ஒரே வழியில் தான் போகும். ஏன்னா இந்த வழியில் வந்தவங்களும் அந்த வழியில் வந்தவங்களும் ஒரே பாதையில் தான் போய் ஆகணும். இதுக்கு மேலே ரெண்டு வழி கிடையாது, ஈஸியாக இருக்காது, எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பியெல்லாம் இல்லைன்னா நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா அவ்வளோதான், அது போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மலைக்கு சொந்தமாயிடுவீங்க. எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலை ஏறி வரோம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா இதோட அழகை பார்த்து ரசிக்கவே நம்மளுக்கு கண்ணு பத்தாது. குரங்கை பார்த்தீங்கன்னா வர வழியில நீங்கள் என்ன கையில் ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாலும் அதை நீங்கள் அங்கே ஓரமாக வைங்க. என்ன மாதிரி கொஞ்சம் நக்கலாக அந்த மாதிரிலாம் தூக்கி போடாதீங்க. அதனால தான் நான் வந்து குரங்கு ரெண்டு வாட்டி கடிக்க வந்துச்சு. நண்பர்களே, இப்போ கடைசி மலைக்கு வந்துட்டோம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிம்பாங்க. நம்ம விடாமுயற்சியால் நம்ம இப்போ மேலே ஏறி சாமியை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
நண்பர்களே, இந்த மலையிலே ரொம்ப ஆபத்தான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா அப்படியே செங்குத்தாக இருக்கும். சின்ன சின்ன கால் வைக்கிற இடம் கூட பயமாக இருக்கும், எங்கே நம்ம கீழே விழுந்துருமோ கீழே விழுந்துருமோன்னு. அதுவும் ஏறும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா அவ்வளோதான், ஒரு மாதிரி மயக்கமே வந்துடும். அந்த பக்கத்தில் கம்பியெல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு, அது என்ன தான் வந்து கம்பி கொடுத்துருந்தாலும் அதை பிடிக்கும்போது அந்தளவு ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி தான் இருக்கும். நம்ம எப்படா கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியலை, ஆனால் நேரில் வந்து பார்த்திங்கன்னா செமையாக அள்ளு விடுது. கண்டிப்பாக இதை எல்லாருமே வந்து நேரில் வந்து ஒரு வாட்டி அனுபவித்து பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குடா, பயமாக இருக்குது. திரும்பி பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. நண்பர்களே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. கீழே பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வரும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்க, கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. இதை விட வேறு அட்வென்ச்சர் வேணுமான்னு எனக்கு தெரில உங்களுக்கு. இங்கே வந்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக குச்சி ஒன்று எடுத்துங்க. ஏன்னா நம்ம பையில் நீங்கள் திங்கிறதுக்கு எதுவும் வாங்குறத பார்த்துட்டுனா அந்த குரங்கு வந்து உங்களை கடிக்காமல் விடாது. நான் அந்த வீடியோ வேணே எடுத்திருக்கேன் கடிக்கிறத. இவனோட ட்ரௌசர்லாம் பிடிச்சி அவுத்துட்டு குரங்கு அட்டகாசம் பண்ணிட்டு,
ஏங்க என்னை விழுந்து இங்கே பாருங்க, டீ ஷர்ட்லாம் போயிட்டு ஒரு கல்லை பாக்கெட்டுக்காக இந்த குரங்கு என் காலு கையெல்லாம் நடுங்க விட்டுட்டு அப்படியே விட விடன்னு.
அதனால் பார்த்து இருந்துங்க. உண்மையிலே விளையாட்டுக்கு சிரிக்க விளையாட்டுக்கு சொல்லல, உண்மையிலே குரங்கு வந்து அந்த டயத்தில் உங்களை பயமுறுத்தும் போது ரொம்ப அப்படியே திக்கு திக்குன்னு இருக்கும்.
நீங்கள் ஒரு திங்ஸ் வாங்கினாக்கா,
அந்த இடத்துல பயப்படும் போது நீங்கள் கீழே விழுவ கூட வாய்ப்பு இருக்குது. சரி, நானும் மலை வந்து
ஒரு திங்ஸ் வாங்கினீங்கன்னா அதை குரங்குக்கு தெரியாமல் வச்சுங்க.
பயங்கரமான டிப்ஸாக இருக்குது.
நானும் மலை இந்த கிட்டக்க வந்துடும் தான் வந்துட்டுன்னு சொல்லி நினச்சி வந்துக்கிட்டே இருக்கேன். கடைசியில் பார்த்தா போயிட்டே இருக்குது. எப்படியும் ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம அந்த மலைக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். போயிட்டு உடனடியாக நம்ம இறங்கும். இந்த மலை ஏறும்போது நான் ஒன்றே ஒன்று தான் கற்றுக்கிட்டேன். வாழ்க்கையில் நீங்கள் வந்து கஷ்டம் கஷ்டங்கிறீங்க, இங்கே வந்து ஏறி பாருங்க, இதை விட வேறு எந்த கஷ்டமும் உங்களுக்கு தெரியாது. மற்றதெல்லாம் ஒரு கஷ்டமாக நீங்கள் நினைப்பீங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல பல இடத்துல வந்து உட்காந்து ரசித்து பார்க்குறதுக்கு வந்து நல்ல வியூ பாயிண்ட்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த இடத்துலையும் வந்து குரங்கு வந்து நம்மளை தொந்தரவு பண்ணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்குதோ அதை கொஞ்சோண்டு கொடுத்துருங்க ஸ்நாக்ஸை. அதை வச்சுக்கிட்டு நான் தான் திம்பேன், எனக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே குரங்கு அடம் பிடிக்கும், உங்களை கடிக்க வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. அதனால் சொல்கிறேன், அதுக்குன்னே சொல்லிட்டு நம்ம கீழே இனிமேல் எதனா வாங்கிட்டு போகிறது நல்லதுன்னு தோணுது. இப்போ மக்கள் எதுக்காக அதிகமாக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட இயற்கை அழகை ரசிக்கவும் அப்புறம் மூலிகை காற்று வாங்க தான் நிறைய பேர் வராங்க. இதோட மூலிகை காற்று வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதை கீழேருந்து நடந்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து உங்களுக்கு சுவாசிக்கிறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
நண்பர்களே, ஒரு வழியாக கிட்ட கிட்ட நெருங்கிட்டு வரோம். குரங்கு தொல்லை பயங்கரமாக இருக்கு. குரங்கு கிட்டேருந்து முடிஞ்சா தப்பிச்சுங்க. எனக்கு கஷ்டம்னா கஷ்டம் தான், குரங்கிட்ட என் பொருளை காப்பாத்துறது தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பயமா இருக்கு நண்பர்களே குரங்கு நினச்சி. இல்லை, அந்த மாதிரி பேர்லாம் தயவு செஞ்சு இந்த இந்த இடத்துல மாதிரி இடத்துலலாம் எழுதாதீங்க.
தெய்வநாயகம், மசந்தா, மதகப்பட்டி பாளையம்.
தெய்வநாயகம், வசந்தா, இவங்கெல்லாம் யார்? ம் இதெல்லாம் எழுத வேணாம் தயவு செஞ்சு.
ஆ
இந்த மாதிரி இடத்துல நீங்கள் தான் வந்து பாதுகாத்து வச்சுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் கம்பியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பாதுகாத்து வச்சுங்க. மாறி இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்கிறேன், முடியலைங்க.
நீங்கள் கூட உங்கள் ஆள் பேர் எழுதணும்னு சொன்னீங்க, எழுத போகிறீங்களா இல்லையா?
கஷ்டம், எழுத மாட்டேங்க. இப்போ கொண்டு வர்றதே இவ்வளோ கஷ்டம். அதையும் வேஸ்ட்டாக அதில் வந்து பேர் எழுதி அந்த பெயிண்ட் அடித்து வழி காமிக்கலாம். இந்த வழியாக போகாதீங்க, கம்பி சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த பெயிண்ட்டை வேஸ்ட்டாக வேறு அடிச்சிட்டிங்க. இறக்கிதுங்க, முடியல, இதுக்கு மேலே பேச முடியாது.
சிவன் பாதம்.
நண்பர்கள், இந்த இடத்துல எப்படி கொண்டு வந்து காங்கிரீட் இதெல்லாம் போட்டாங்கன்னு தெரியல. ஏறி வரதே அவ்வளோ கஷ்டம். அவங்க வந்து இரும்பு, சிமெண்ட்டு, கல் இதெல்லாம் எப்படி கொண்டாங்கன்னு தெரியல. இது வந்து ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது. மக்களே நினச்சி பாருங்களேன், ஒரு நாலாயிரத்தி ஐநூறுக்கு அடியில் இந்த இரும்பு ஏணியை வந்து வச்சுருக்காங்க. இது எப்படி சாத்தியப்படுத்துனாங்கன்னு எனக்கு இன்னமும் தெரியல. இங்கே வந்து பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் யார் ஒருத்தவங்க வந்து நாற்பத்தெட்டு முறை தொடர்ந்து வராங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நிறையா பாடல்லாம் வேறு வந்திருக்கு. இப்போ உள்ள பாடல் கிடையாது, அந்த காலத்து சங்க இலக்கிய நூல்கள் அந்த மாதிரி பாடல்கள் நான் சொல்கிறேன். அப்படி அந்த பௌர்ணமிக்கு வர பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிமெண்ட் மூட்டையெல்லாம் வந்து நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டே வருவாங்களாம் மேலே. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த பில்டிங்லாம் கட்டுறாங்களே அவங்களுக்கு வந்து தேவைப்படுற பொருட்கள் இதெல்லாம் வந்து சில மக்களே வந்து எடுத்துகிட்டு வரதா சொல்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கூட அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அன்னதான மடமும் இருக்குது. இங்கே சாப்பாடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஸ்பீடாக வந்தேன். ஆனால் நம்ம கிளம்புனது பதினோரு மணி, இங்கே வந்து சேர்ந்தது பார்த்திங்கன்னா மணி அஞ்சு ஆகிடுச்சு. சாப்பாடு வந்து ரெண்டு மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. நான் எப்படியும் டார்கெட் பண்ணி தான் வந்தேன், ஆனால் முடிஞ்சிருச்சு. ஆனால் பக்தர்கள் வந்து எப்போவுமே காலையில் கும்பிட்டுட்டு போகணுன்னு நினப்பாங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து நைட்டே தங்கிடுவாங்க. தங்குறவங்களுக்கு இங்கே சாப்பிட்டுட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. விடிய காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்குவாங்களாம். அப்படியே இதோட இதான் வந்து நம்ம நிற்கிறதோட உச்சக்கட்டம் அது. இந்த அன்னதான மடத்துலேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தெரியுது பாருங்கள். அது வேறு மலை, இது வேறு மலை, ரெண்டும் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். இந்த மலை பார்த்திங்கன்னா அப்படியே செங்குத்தாக இருக்கும். கீழேருந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்கும். அப்படியே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சில கல்வெட்டும் இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை வந்து கிபி மூணாம் நூற்றாண்டில் நன்னன்கிற ஒரு குறுநில மன்னன் வந்து கட்டியதாக அந்த கல்வெட்டில் இருக்குது.
போகிற இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருக்குது. அதில் தண்ணி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தண்ணி இருக்காது. ஆனால் தண்ணி கிடைக்கும். இந்த மேலேயும் வந்து தண்ணி கிடைக்கும். இந்த பாட்டிலில் இருக்குல்ல, அந்த ஒரு லிட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க. நாங்களும் வந்து நான் எப்போவுமே குறை சொல்ல மாட்டேன். ஐம்பது ரூபாய்க்கு வந்து நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. ஏன்னா நாம் எப்படி ஏறி வரோமோ அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு அவங்களும் ஏறி வராங்க. என்ன ஒரு வித்தியாசம்னா அவங்க வந்து ஒரு ஐம்பது அந்த பொருள் எல்லாத்தையும் வந்து தூக்கிட்டு ஏறிட்டு வராங்க. அதுதான் வந்து அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் முடிஞ்ச அளவு தண்ணியை வந்து கீழே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா இடையில வேறு எங்கே ஒரு இடத்துலையுமே கிடையாது. நாலாயிரத்தி ஐநூறு அடியில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் தண்ணியே கிடைக்கும். அது வந்து காசு கொடுத்தா மட்டுமே கிடைக்கும். ஒரு இடத்துல மட்டும் சோடா கிடைக்கும், அது மேலே கிடைக்கும். ஆனால் இவ்வளோ உயரத்தில் வந்து எனக்கு கோயில் கட்டுறது பெருசு இல்லை. இவ்வளோ உயரத்துக்கு வந்து எப்படி இந்த கல் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்கிறது தான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே இந்த கட்டிட கலைஞர்களுக்கு ஒரு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிவிடுவோம். இப்போ நான் யாரை தேடிட்டு இருக்கேன்னா, அங்கே ஒரு சித்தர் இருக்கதா சொன்னாங்க. இன்னமும் வந்து சித்தர்கள் வந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவரை தான் தேடிட்டு இருக்கிறேன். எங்கேயுமே கிடைக்க மாட்டார், சிக்க மாட்டார் போல் அந்த சித்தர். நான் கொஞ்சம் தைரியமாக அந்த ஓரத்துலலாம் விட்டுலாம் போயிட்டுருக்கேன். அந்த மாதிரிலாம் நீங்கள் இப்போ யாரும் போகாதீங்க. ஏன்னா ஒரு சமயம் போல் இருக்காது. நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. ஏன்னா அவ்வளோ ஒரு உயரம் அது. இதே பௌர்ணமி டயத்தில் அந்த மலைக்கு வந்தீங்கன்னா, அதுவும் இரவு நேரத்தில் வந்தீங்கன்னா, நைட்டு இங்கே படுத்து தூங்கும்போது உங்களுக்கு ஒரு நிலவை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே அப்படியே படுத்து தூங்கலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம சித்தரை பார்க்க முடியாமல் போயிடும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது தான் அவர் வந்து மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருந்தார். அதுவும் எப்படி இறங்குனாருன்னு பார்த்து பாருங்கள், நீங்களே பாருங்கள். சிவனோட தரிசனம் நம்மளுக்கு நல்லபடியாக கிடைத்தது. எல்லாரும் வந்து சிவனோட தரிசனத்தை வாங்கிட்டு போங்க.
பா பா பா.
நண்பர்களே, ஏற்கனவே அதோட நிறையா எக்கச்சக்கமான வீடியோ வந்து ஃபுட்டேஜ் நிறையா வந்துட்டு, அதனால் நான் இறங்குறதெல்லாம் காட்ட முடியாது. காட்டினாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, எதுக்கு அது வேஸ்ட்டாக. அதனால் இதோட நம்ம வீடியோ முடிச்சிடும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. உங்களோட கருத்துக்களை இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.